ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெட்னு மாறினதுக்கப்புறம் வந்து நம்மளோட ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு டென் டேஸ்க்கு வந்து நமக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஐடி வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயில் இது ரெண்டுமே வந்து நீங்கள் ஆல்ரெடி டாட்டா கொடுத்துருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து சிஸ்டத்துலேருந்து எரேஸ் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக தான் நீங்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து ஃபில் பண்ணி தான் ஆகணும். அதோட டைம் பீரியடும் இப்போ வந்து முடிய போகுது. ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணி ஆகணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா பன்னெண்டு பன்னிரெண்டாம் தேதி ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்னொரு த்ரீ டேஸ் தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து உங்களோட ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயிலும் வந்து ஃபில் பண்ணலையே அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக எல்லாருமே ஃபில் பண்ணிடுங்க. உடனடியாக வந்து ஃபில் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க பேன் கார்டு வந்து மூணு ஐடிக்கு தான் வந்து ஒரு பேன் கார்டு கொடுக்க முடியும், ஒவ்வொரு ஐடிக்கும் வந்து ஒரு தனித்தனி அக்கௌண்ட்டு தான் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஒரே ஒரே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து எத்தனை ஐடிக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். மூணு ஐடிக்காக இருந்தாலும் சரி, நாலு ஐடியாக இருந்தாலும் சரி, ஒரே பேங்க் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஒரே பேன் கார்டும் கொடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வருது அப்படின்னாக்கா அதில் வந்து நீங்கள் வந்து கட்டுறதுக்கு ரெடியாக இருந்துக்கணும், சரிங்களா? மற்றபடி வந்து நீங்கள் வந்து எத்தனை ஐடி வேணாலும் கொடுத்துக்கலாம். எத்தனை ஐடிக்கு வேணாலும் ஒரே பேங்க் டீட்டெயில்ஸை கூட கொடுக்கலாம். இல்லை வெவ்வேறு டீட்டெயில்ஸ் கொடுக்குறா இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? இதுதான் வந்து இப்போ ஒரு முக்கிய முக்கியமான அப்டேட்டு. இந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் அப்டேட் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம S B O private limited official at the rate Gmail dot com அந்த மெயிலுக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து மெயில் பண்ணணும். இதை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியா எல்லாருமே யூஸ் பண்ணணும், சரிங்களா? எந்த ஒரு சோசியல் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஆகணும். ஒரு ஐடி வச்சுருக்கீங்கன்னா ஒரு சோசியல் மீடியா, ரெண்டு ஐடி வச்சுருந்தீங்கன்னா செ செகண்ட் சோசியல் மீடியா, அந்த மாதிரி ஐடி வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கணும். அதில் வந்து என்னென்ன சோசியல் மீடியாவில் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், அப்புறம் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலாம், ஷேர் சாட் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ட்விட்டர், நீங்கள் ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா ட்விட்டர் அக்கௌண்ட்டும் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இதுதான் வந்து ட்விட்டரோட சிம்பிள், எக்ஸ் தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் நீங்கள் வந்து ஐடி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அதில் க்ரியேட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சோசியல் மீடியாவில் யூஸ் பண்ணலாம். பட் யூடியூப், டெலகிராம், அப்புறம் வாட்ஸ்அப் இது வந்து நம்ம வந்து காமனாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் வந்து அதில் வந்து ப்ரைவேட் மெசேஜ் தான் பண்ண முடியுமே தவிர சோசியல் மீடியா பப்ளிக்காக வந்து நம்ம வந்து எந்த ஒரு மெசேஜும் பண்ண முடியாது. அதனால் வந்து அந்த இது வந்து சோசியல் மீடியாவில் கவுண்டிங் கிடையாது. இந்த நாலு தான் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து யூசர் நேம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா ஃபேஸ்புக்கில் வந்து இந்த ரைட் கார்னரில் இருந்த த்ரீ டாட் இருக்குது பாருங்கள். அந்த த்ரீ டாட்டை நீங்கள் கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா வந்து இங்கே வந்து காட்டுது பாருங்கள். இதுதான் உங்களோட யூசர் ஐடி, சரிங்களா? இப்போ என்னோட நேம் காட்டுது. அதே மாதிரி வந்து உங்களோட ஐடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு யூசர் ஐடி காட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஹோமில் போயிருப்பீங்க. ஹோமில் போனதுக்கப்புறம் கீழே பாருங்கள், அந்த ப்ரொஃபைல் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இங்கே அந்த ப்ரொஃபைல் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா வந்து இங்கே வந்து வந்துடும், உங்களோட ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். இந்த ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களோட நேம் காட்டுது. மேலே இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமோட யூசர் நேம், சரிங்களா? எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லாமல் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து யூசர் நேம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் சாட் ஷேர் சாட் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து ஹோம் பேஜில் வந்து வரும். ஹோம் பேஜில் வந்ததுக்கப்புறம் இந்த மேலே பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் பாருங்கள், இந்த ப்ரொஃபைல் இந்த இது காட்டுது பாருங்கள். இந்த ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம், இந்த ப்ரொஃபைல் இதை நீங்கள் கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், அட் the rate போட்டு அதுக்கப்புறம் என்னோடய நேம் இருக்குது பாருங்கள். இதுதான் என்னோடய யூசர் நேம். இன்ஸ்டாகிராம்லேயும் ட்விட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அட் the rate simple போட்டதுக்கப்புறம் தான், அட் போட்டதுக்கப்புறம் தான் உங்களோட நேம் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கொடுத்த யூசர் நேம் இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இந்த சிம்பிளோடு தான் சேர்த்து கொடுக்கணும், சரிங்களா? என்னோட இதில் வந்து ட்விட்டரில் வந்து இன்னும் அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணலை, அதனால் யூசர் நேம் வந்து காட்டலை, நான் இந்த வீடியோவில் வந்து காட்ட முடியல. பட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அட் the rate அதுக்கப்புறம் வந்து உங்களோட யூசர் நேம் என்ன போட்டிங்களோ அதுதான் வந்து இதுலேயும் கிடைக்கும். இது நாலுமே வந்து நாலுலேயும் நான் சொல்லிட்டேன் எப்படி யூசர் நேம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனிக்கு நம்ம மெயில் பண்ணணும், சரிங்களா? அது வந்து மெயில் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்போ மெயில் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட ஜிமெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஜிமெயில் ப ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே கம்போஸ்னு இருக்குது பாருங்கள். அந்த கம்போஸ் அப்படிங்கிறது வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. இதில் வந்து நீங்கள் எந்த ஐடிக்கு எந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அதுலேருந்தே நீங்கள் மெயில் பண்ணாக்க வந்து பெ பெட்டராக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஐடி நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். டூ அட்ரஸில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எஸ்பிஓ ப்ரைவேட் பிவிடி ஷார்ட் ஃபார்மில் எழுதணும், limited L T D official O double F I C I A L official at the rate Gmail dot com அது மாதிரி போட்டுருங்க. அப்படி போட்டிங்கன்னா கீழே உங்களுக்கு வந்துடும் S B O P V T L T D official at the rate Gmail dot com வந்துருச்சு. இதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்ஜெக்டில் வந்து நீங்கள் சும்மா எஸ்பிஓ டாஸ்க்குன்னு போட்டுக்கலாம். போடாட்டியும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எஸ்பிஓ டாஸ்க்குன்னு போட்டுக்கிறதும் பெஸ்ட்டு, ஓகேங்களா? போட்டதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்து என்னன்னாக்கா உங்களோட நேம் டைப் பண்ணணும். உங்களோட ஃபுல் நேம் எது அந்த ஐடியில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த நேம் வந்து நீங்கள் ஃபுல்லாக உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. அதாவது எஸ்பிஓவில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த ஐடி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து ஸ்டாஃப் ஐடி, உங்களோட ஸ்டாஃப் ஐடி கொடுத்துக்கோங்க.
five three five three two உங்களோட ஸ்டாஃப் ஐடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சோசியல் மீடியா, என்ன சோசியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்க, சோசியல் மீடியா அப்படின்னு போட்டுட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் நீங்கள் யூஸ் பண்ணால் ஃபேஸ்புக்னு போட்டுக்கோங்க, இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட்னா ஷேர் சாட், அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் social media social media user name social media user name கொடுத்துக்கோங்க. அட் the rate உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது வந்து சாரி இது ஷேர் சாட்டு, இன்ஸ் இதுதான் இன்ஸ்டாகிராம். இன்ஸ்டாகிராமில் என்ன என்னோடய யூசர் நேம் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் கொடுத்துருக்கு. ஸோ நான் என்னோடய யூசர் நேமு இங்கே நான் கரெக்டாக கொடுத்துருவோம். ஓகே, இது மாதிரி நீங்கள் ஃபுல் இந்த நாலு டீட்டெயில் டைப் பண்ணிவிட்டு இந்த வந்து இதுதான் வந்து சென்ட் பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள். அந்த சென்ட் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணினீங்க அப்படின்னாக்கா கம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெயில் கம்பெனிக்கு போயிடும். அது சப்போஸ் பேக் ஆகிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் போய்ட்டு ஒரு முறை செக் பண்ணுறதா இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். உங்களோட மெயில் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சென்ட் பாக்ஸில் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து காட்டும், சரிங்களா? S B O P V T limited அப்படின்னு அஃபிஷியல்னு காட்டுது. இதை ஓப்பன் பண்ணியிருந்தீங்கனாலும் நீ உங்களோட டாட்டா என்னங்கிறது இதில் வந்து ஷோ பண்ணும். இதுதான் வந்து நம்ம வந்து மெயில் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இந்த மெயிலில் வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி எல்லாருமே அனுப்பி ஆகணும். பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வந்து யாரெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் மெயில் பண்ணலையோ அவங்களோட ஐடி எல்லாமே டம் பர்மனெண்ட்டாகவே வந்து கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்ல பண்ண முடியாது. ஸோ இதை வந்து குயிக்காக பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். Thank you.